Sabai Kalam Channel உங்களை மீண்டும் அன்போடும் நட்போடும் வரவேற்கிறது. உங்களுடைய ஆதரவை நாடி நிற்கிறது. இதுவரை நீங்கள் கொடுத்து கொண்டிருக்கும் ஆதரவிற்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு தைப்பூசம், முருகக் கடவுளுக்கு மிக மிக உகந்தமான நாள். அதேபோல் முருகக் கடவுளுடைய அன்பிற்கும் நட்பிற்கும் மிகவும் பாத்திரமாக இருந்த நமது வள்ளலார் அவர்கள் பிறந்த நாள். இன்றைக்கு வடலூரில் ஒரு விசேஷமான தினமாக அது கொண்டாடப்படும். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி என்று முழங்கியவர் நம்முடைய வள்ளலார். அவர் அருவ வழிபாட்டின் மீது மிகவும் ஆர்வமாக இருந்தார். அப்படிப்பட்ட அவர் அதிகமான வாழ்நாட்களை முருகனுடைய சன்னிதானத்திலேயே கழித்தார். இதை அறிந்த அவருடைய அண்ணன், எப்பொழுது பார்த்தாலும் கோயிலில் முருகனுடைய புகழை பாடிக்கொண்டே இருக்கின்றான், மற்ற எந்த வேலையும் செய்ய மாட்டேன் என்கின்றான் என்று சொல்லி ஒரு நாள் அவரை அறைக்குள் பூட்டி வைத்துவிட்டு சென்று விட்டார். ஆனால் வள்ளலாருடைய அண்ணி அவர்கள் வள்ளலாருக்கு அன்னையாக இல்லாமல் அம்மாவாகவே இருந்தார். அப்போது முருகனுடைய திருக்கோயிலுக்கு செல்ல முடியவில்லையே, முருகனுடைய திருக்காட்சியை காண முடியவில்லையே என்ற ஏக்கத்தோடு கண் கலங்கிக் கொண்டே அவர் முகம் பார்க்கும் கண்ணாடியை பார்த்தார். அங்கே அவருடைய முகம் தெரியவில்லை, திரு முருகக்கடவுளுடைய உருவம் தான் தெரிந்தது. அப்படியானால் பார்த்து கொள்ளுங்கள், முருகர் எந்த அளவுக்கு அவரை நேசித்தார், முருகக் கடவுளை வள்ளலார் எந்த அளவுக்கு நேசித்தார் என்று. ஒரு நாள் வள்ளலார் அவருடைய தொண்டர்கள், வள்ளலாரை பின்பற்றுபவர்கள் அவருக்கு ஒரு சிலை அமைக்கலாம் என்று முடிவெடுத்து சிலையை அமைக்கின்றனர். மிகவும் ஒரு பிரம்மாண்டமான சிலை. வள்ளலாரிடம் தெரிவிக்கின்றார்கள். வள்ளலார் அந்த சிலை அருகிலே வந்து நிற்கின்றார். பொன்னான தேகம் மண்ணாகி போனதே என்று சொல்கிறார். அடுத்த வினாடி அந்த சிலை பொல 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 என்று கீழே கொட்டிவிட்டது. அப்பருடைய மகத்தான சக்தியை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். உருவ வழிபாட்டை விட அருவ வழிபாட்டில்தான் அவர் அதிகம் கவனம் செலுத்தினார். அருட்பெருஞ்சோதி, அந்த ஜோதிக்குள் அனைத்தும் அடக்கம், அனைத்திற்குள்ளும் அந்த ஜோதி அடக்கம் என்பதை தன்னுடைய வாழ்க்கையினுடைய குறிக்கோளாக கொண்டு அதை தன்னுடைய வாழ்நாட்களில் சாதித்து காட்டினார்.
அப்பேற்பட்ட வள்ளலாருடைய பிறந்த நாள் இன்று முருகன் கோயில்களில் மிகவும் விசேஷமாக கொண்டாடப்படும். வடலூரில் ஆரம்பத்தில் தண்ணீர் பற்றாக்குறை இருந்தது. அப்போது வள்ளலார் தன்னுடைய கட்டை விரலால் தரையில் ஒரு கோட்டை போட்டார். அங்கு ஒரு ஊற்று பெருக்கெடுத்து ஓடத் தொடங்கியது. இன்று வரை அணையாத தீபமாக அந்த திருக்கோயிலுக்குள் தீபம் எரிந்து கொண்டே இருக்கின்றது. அப்பேற்பட்ட அருமைக்கும் பெருமைக்கும் உகந்த வள்ளலாரை நாம் மனதார நினைத்துக் கொள்வோம். அவருடைய பாதையை நடந்து இந்த மானிட ஜென்மத்திலிருந்து விடுதலை அடைந்து தேவதை ஜென்மத்தை நாம் அடைவோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். இதில் உள்ள குறை நிறைகளை சுட்டி காட்டுங்கள். நிறைகளை தன்னடக்கத்தோடு ஏற்றுக்கொள்கிறேன். குறைகளை உடனே திருத்திக் கொள்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.